தமிழகத்துல பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கூட்டணி உறுதி ஆனதுக்கு அப்புறமா அண்ணாமலை அவர்கள் ஆளே காணோம். அவர் தொடர்ந்து ரொம்ப பிஸியாவே இருந்தாரு. வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாரு. தமிழக பாஜகவின் புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் வந்ததுக்கு அப்புறமா அண்ணாமலையுடைய பிரசன்ஸ் தமிழகத்துல சுத்தமா இல்ல. இதுக்கு நடுவுல அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கும் தமிழக பாஜக நிர்வாகிகளுக்கும் ஏகப்பட்ட சண்டைகள் வேற, ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை அண்ணாமலை ஆதரவாளர்கள் தமிழக பாஜக மீது எடுத்து வச்சிருந்தாங்க. அண்ணாமலையை ஒதுக்கும் தமிழக பாஜக நயினார் நாகேந்திரன் பேனர்ல அண்ணாமலையுடைய புகைப்படத்தை கூட போட மாட்டேங்கிறாரு. அண்ணாமலையால தான் தமிழக பாஜக இந்த அளவு வளர்ந்து நிக்குது. அண்ணாமலை இல்லைன்னா தமிழகத்துல பாஜகன்ற ஒரு கட்சி இருக்கவே இருக்காது. அப்படிப்பட்ட அண்ணாமலையே நீங்க ஒதுக்குறீங்களா? கேவலம் அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க அண்ணாமலையவே தூக்கிடுவீங்களா? அண்ணாமலையை விட உங்களுக்கு அதிமுக தான் முக்கியமா அப்படிங்கிற மாதிரி பயங்கர சண்டை. இவங்க வைக்கக்கூடிய இது மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு ஏதாச்சும் ஆதாரங்கள் இருக்கானா? கிடையாது. ஒரு ஆதாரங்களும் கிடையாது. பெருசா எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. இவங்க இவங்க என்ன பண்றாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே தமிழக பாஜக மீது குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வைக்கிறாங்க. இப்போ இத மாதிரியான எல்லா புரளிகளுக்கும் ஒரு பெரிய முற்றுப்புள்ளியை வைத்து மறுபடியும் பழைய மாதிரி அதிரடி அரசியல்ல இறங்கிட்டாரு நம்முடைய அண்ணாமலை. இதுக்கு முன்னாடி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜகவின் மாநில தலைவரா இருந்தாரு. அதனாலேயே அவருக்கு ஆயிரத்தி எட்டு முட்டுக்கட்டைகள் இருந்துச்சு. பட் இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு அத மாதிரியான தடைகள் எதுவுமே கிடையாது. சும்மா இறங்கி பொளந்து கட்ட ஆரம்பிச்சுட்டாரு. இப்போ நம்முடைய அண்ணாமலை அவர்கள் செய்த ரெண்டு தரமான சம்பவங்களை பற்றி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் திமுக நிர்வாகி ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பண்ண கொடூரத்தை நாம எல்லாருமே பார்த்தோம். பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு அந்த ஞானசேகரனை கைதும் பண்ணியிருந்தாங்க. அந்த புறம்போக்குக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்க போறாங்க அப்படின்றதான் தமிழக மக்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. அந்த ஞானசேகரன் எப்பேற்பட்ட கேவலமான ஈனத்தனமான காரியத்தை பண்ணியிருக்கான். அப்படிலாம் செஞ்சு போட்டு நீதிமன்றத்துக்கு வரும்பொழுது ஏதோ கை காட்டிட்டு வரான். ஜாலியா ஹாயா அங்க இருக்கக்கூடியவர்களை பார்த்து கை காட்டிட்டு வரான். அவனுக்கே தெரிஞ்சிருக்கு போல, நமக்கு ஆயுள் தண்டனை தான் கொடுக்க போறாங்க, இந்த விஷயத்துக்குலாம் தூக்கு தண்டனை எல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது அவனுக்கே தெரிஞ்சிருக்கு போல. அதனாலதாங்க அவன் கொஞ்சம் கூட குற்ற உணர்வே இல்லாம ஜாலியா ஹாயா நடந்துட்டு வந்தான். அவனுக்கு இப்போ முப்பது ஆண்டு சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. அவன் போன் அன்னைக்கு அந்த சம்பவம் நடக்கும் போது ஏரோப்ளைன் மோட்ல இருந்திருக்காமா. அதனால இந்த விவகாரத்துல வேற யாருக்கும் சம்பந்தம் இல்லையாமா. இதுக்கு அப்புறமா யாரும் யார் அந்த சார் அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்க கூடாதாமா. மீறி கேட்டோம்னா அது நீதிமன்ற அவமதிப்பு மாதிரி ஆயிடுமா. அதனால யார் அந்த சார் அப்படின்ற மாதிரி கேட்க கூடாதாமா. மீறி கேட்டாங்கன்னா அவங்க மேல வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படின்ற மாதிரி எல்லாம் அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க. பிரஸ் மீட்லயே சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா திமுக தலைவர்களும் திமுக நிர்வாகிகளும் திமுக தற்கொலை ஊபிஸ்களும் இவங்க எல்லாருமே பாத்தீங்களா, தப்பு பண்ணவனுக்கு நாங்க உடனடியாக தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம். இதுதான் மக்களுக்கான மாடல், இதுதான் திராவிட மாடல். நாங்க ஒன்னும் அதிமுக மாதிரிலாம் கிடையாது, நாங்க திமுக, நாங்க இப்படிதான் அதிரடியான நடவடிக்கைகள் எடுப்போம் அப்படின்ற மாதிரிலாம் உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் சரி, நீங்க சொல்ற எல்லாத்தையுமே நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா ஏன் இந்த ஒரு வழக்கை சிபிஐ விசாரிக்கிறதுக்கு நீங்க அனுமதிக்கல? விசாரிக்க கூடாதுன்னு ஏன் நீங்க சொன்னீங்க? இதே மாதிரி அண்ணா நகர்ல ஒரு குழந்தை ரொம்ப கொடூரமான முறையில பாதிக்கப்பட்டது. இதே மாதிரியான ஒரு பாலியல் விவகாரம் தான். அந்த ஒரு விவகாரத்துக்கு நீங்க ஏன் நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு தடை வாங்குனீங்க? இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு ஏன் நீங்க சொன்னீங்க? அந்த விவகாரத்துல பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையோட பெற்றோர்களை மிரட்டி இருக்கீங்க வேற. இது எல்லாமே மறைச்சிட்டு அது எப்படிங்க கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம உங்களுக்கு நீங்களே பாராட்டு பத்திரத்தை வாசிக்கிறீங்க? பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்துல அதிமுக அப்பவே சிபிஐ விசாரணை வச்சிருந்தாங்க. அந்த வழக்குடைய தீர்ப்பு இப்பதான் இப்பதான் சமீபத்துல வந்திருந்தது. இதுக்கும் நீங்களே கிரெடிட்ஸ் எடுத்துக்கிறீங்க. இவங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல நடந்த அவலங்களை விசாரிக்கிறதுக்கு சிபிஐக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்களாமா? ஆனா அதிமுக ஆட்சி காலகட்டத்துல நடந்த ஒரு நிகழ்வுக்கு அதிமுகவே சிபிஐ விசாரணை வச்சிருக்காங்க. அந்த தீர்ப்பு தான் இப்ப வந்திருக்கு. இந்த தீர்ப்புக்கு திமுகவே உரிமை கொண்டாடுறாங்க. நீங்க ஸ்டிக்கர் ஓட்டுறது பச்சையா தெரியுதுங்க. நீங்க ஸ்டிக்கர் ஓட்டுறது ஊர் உலகத்துக்கே நல்லாவே தெரியுது. கேவலமா பொய் பேசி மக்கள் கிட்ட நல்லா மாட்டிக்கிட்டீங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பே இல்ல, பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்ற மாதிரி இப்ப தமிழக மக்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமாவும் நீங்க என்ன உருட்டினாலும் தமிழக மக்கள் நம்ப போறது கிடையாது. உங்க உருட்டு இதுக்கப்புறமா யாரும் கேட்க போறதும் கிடையாது. இந்த ஞானசேகரன் மேட்ரு முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அப்பாடா நாம இதுக்கப்புறமா நிம்மதியா இருக்கலாம்டா அப்படின்ற மாதிரி திமுக உட்கார்ந்தாங்க. அத மாதிரி திமுக உட்கார்ந்து முழுசா ஒரு வாரம் கூட ஆயிருக்காது. அதுக்குள்ள நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு வீடியோவை போட்டு ஒட்டுமொத்த அறிவாலய கூட்டத்தையுமே கதற விட்டுருக்காரு. ஜூன் மூணாம் தேதி முன்னாள் தமிழக முதலமைச்சர் கருணாநிதி அவருடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாள நிம்மதியா திமுகவினரை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கொண்டாட விடவே இல்லை, தொடர்ந்து கதறதான் விட்டுருக்காரு. ஜூன் மூணாம் தேதி கருணாநிதி அவருடைய பிறந்த நாள். ஜூன் நாலாம் தேதி அதாவது இன்னைக்கு நம்முடைய அண்ணாமலையுடைய பிறந்த நாள். அண்ணாமலை அவர்களே, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. திரு கருணாநிதி அவருடைய பிறந்த நாளை நம்முடைய நெட்டிசன்கள் சீரும் சிறப்புமா கொண்டாடி இருக்காங்க. அது பத்தின வீடியோவை நான் அடுத்து போடுறேன். இப்ப நாம இந்த மேட்டரை பத்தி பார்க்கலாம். இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல திமுக அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள், அப்புறம் திமுக வட்ட செயலாளர் கோட்டூர்புரம் சண்முகம், இவங்க எல்லாருமே விசாரிக்க வேண்டியவர்கள். ஆனா தமிழக காவல்துறை இவங்களை விசாரிக்கவே இல்லை, தமிழக அரசு இதை பத்தி கண்டுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பல திடுக்கிடும் தகவல்களை அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்காரு, ஆதாரத்தோட வெளியிட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
Night is the most crucial night. காரணம், எவிடன்ஸ் அளிக்கப்படுது. உள்ள போயிட்டு வெளியே வந்த ஞானசேகரன் எவிடன்ஸ் அளிக்கப்படுது. ஏன்னா இவங்க ரெஜிஸ்டர் பண்ண பதினோரு செக்ஷன்ல, நான் புதுசாக அது பொருளை கலப்பீங்க சொல்லல, தமிழகத்தினுடைய எஸ்ஐடி ரெஜிஸ்டர் பண்ண பதினோரு செக்ஷன்ல ஒரு செக்ஷன் எவிடன்ஸ் அளிச்சதுக்காக ஒரு செக்ஷனை போட்டிருக்கான். அப்ப என்ன எவிடன்ஸ் அளிக்கப்பட்டது?
அதன் பிறகு இருபத்தி அஞ்சாம் தேதி காவல்துறை சொல்றாங்க, ஞானசேகரன் சாயந்தரம் கைது பண்ற பிறகு அண்ணா யூனிவர்சிட்டி சிசிடிவி வேலை செய்யல, செல்போன்ல வந்து எங்களுக்கு தெரியல. மே பதினான்காம் தேதி தான் சொல்றாங்க இன்னொரு பாலியல் வன்கொடுமை வழக்கு ஞானசேகரன் மீது பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதை பத்தி யாரும் நம்ம பேசல, அது எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு கூட தெரியாது. இருபத்தி அஞ்சாம் தேதி காவல்துறையை பொறுத்தவரை பிளாங்க், ஞானசேகரனை கைது செய்த பிறகு பிளாங்க். ஸோ கோட்டூர் சண்முகத்திற்கு எவ்வளவு, எதற்காக இவ்வளவு பதட்டம்? அந்த பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வட்டச் செயலாளர். அப்ப காவல்துறை எஸ்ஐடி அதிகாரிகள் கோட்டூர் சண்முகத்தை கூப்பிட்டு விசாரிச்சீங்களா? ஸ்டேட்மெண்ட் எடுத்தீங்களா? கோட்டூர் சண்முகம் எந்த காவல்துறை அதிகாரி கிட்ட பேசினாங்க, அவங்கள கூப்பிட்டு பேசுனீங்களா? மா சுப்பிரமணியம் அமைச்சரை போலீஸ் ஸ்டேஷனை கூப்பிட்டீங்களா? எஸ்ஐடி மா சுப்பிரமணியம் உன்கிட்ட கேட்டீங்களா, எதற்காக போன் வந்துச்சு, எதற்காக நீங்க பேசுனீங்க, இந்த பேட்டர்ன்ல எதற்காக நீங்க இன்வால்வ் ஆயிருக்கிறீங்க? இந்த கேள்விகளை நம்முடைய எஸ்ஐடி அதிகாரிகள் கேட்டீங்களா? அன்பு
அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தினுடைய ஆரம்ப ஸ்டேஜ்லயே அண்ணாமலை அவர்கள் அதுக்கு எதிராக பயங்கரமா பேசியிருந்தாரு, சாட்டையாலெல்லாம் அடிச்சிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லியிருந்தாரு, ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸை நான் எடுத்து வச்சிருக்கேன், தமிழக அரசு சரியான விதத்துல இந்த ஒரு வழக்கை விசாரிக்கலன்னா ஒண்ணு ஒன்னா நான் வெளியிடுவேன் அப்படின்ற மாதிரி அப்போ சொல்லியிருந்தாரு. அண்ணாமலை அவர்கள் அதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா அவரு தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டிருக்காரு. இப்ப அவரு தேசிய அரசியலை நோக்கி போயிட்டு இருக்காரு. இப்ப பாருங்களேன், அண்ணாமலை அவர்கள் அப்போ சொன்ன ஒரு விஷயத்தை இப்ப கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா தமிழக அரசு இந்த ஒரு வழக்கை சரியா கொண்டு போகல, சரியான முறையில விசாரிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி அண்ணாமலை அவர்கள் இப்போ இத மாதிரியான பல ஆதாரங்களை வெளியிட்டிருக்காரு. ஞானசேகரன் எவிடன்ஸை அழிச்சிருக்கானாமா, எவ்வளவு பெரிய குற்றம். ஆக்சுவலா அந்த ஒரு வழக்குல இந்த ஒரு விஷயத்த மென்ஷன் வேற பண்ணிருக்காங்க. ஆனா என்ன ஆதாரத்தை அழிச்சா, என்ன மாதிரியான விஷயங்கள் அவன் பண்ணிருக்கா அப்படின்றதெல்லாம் பெருசா எதுவுமே நமக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியுடைய திமுக வட்ட செயலாளருக்கு இவன் போன் வேற பண்ணி பேசியிருக்கான். மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் போன் போயிருக்கு. இது மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஏன் தமிழக காவல்துறை அவங்க ரெண்டு பேருமே திமுக அமைச்சரையும் திமுக வட்ட செயலாளரும் ஏன் நீங்க கூப்பிட்டு விசாரிக்கல அப்படின்ற ஒரு கேள்வியை அண்ணாமலை அவர்கள் இங்க கேட்கிறாரு. அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட இந்த வீடியோல இன்னொரு முக்கியமான போர்ஷனையும் கொண்டு வந்திருக்கேன், தயவு செய்து இதையும் கொஞ்சம் பாருங்களேன்.
கோட்டூர் சண்முகம் விசாரிக்கப்பட வேண்டிய நபர், தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் விசாரிக்கப்பட வேண்டிய நபர். அந்த தெளிவை முதலமைச்சர் சொல்லாம எதுக்கு நாடகம் போடுறார்? முதலமைச்சராக ஒரு பக்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இன்னொரு பக்கம் இருக்குல்ல. முதலமைச்சருக்கு இரண்டு பொறுப்புகள், இரண்டு பதவிகள் இருக்கு. கட்சி இன்வால்வ் ஆயிருக்கு, முதல்ல இருந்து இன்வால்வ் ஆயிருக்கு, காவல்துறை அதிகாரிகள் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, இவ்வளவு தொலைபேசி அழைப்புகள். இங்க கேட்கலாம், இல்ல இல்ல அண்ணாமலை என்ன நீங்க சும்மா சொல்றீங்க. சரி, கோட்டூர் சண்முகம் அவர்களும் மா சுப்பிரமணியம் அவங்களும் டெய்லி பேசிக்கிறாங்களா? டெய்லி பேசிக்கிறாங்கன்னா நான் சொன்ன இருபத்தி நான்காம் தேதியை ரெண்டு முறை பேசிக்கிட்டாங்க. அதன் பிறகு ஆறு நாட்கள் அவங்க பேசிக்கொள்ளவே இல்லை. இவங்க டெய்லி பேசுற ஆட்கள் கிடையாது.
இருபத்தி நான்காம் தேதி பேசிய பிறகு இவங்க திரும்ப பேசினாங்களான்னு ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு நாட்கள் இவங்க பேசல. அதனால் இருபத்தி நான்காம் தேதி பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. அங்கதான் யார் அந்த சார் ஒளிஞ்சிருக்கிறார். அதனால் இது தொடரும். இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்ன எதற்கும் பயப்பட போவது கிடையாது. ஒரு விஷயத்தை நான் சொன்னேன், அதனை கையில எடுத்திருக்கேன், உடும்பு புடியாக பிடித்து கடைசி வரை போக போறேன். நான் சாட்டையால் அடித்து கொண்டது அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய சகோதரனாக. எனக்கு ஒரு சகோதரி, அந்த சகோதரிக்கு ஒரு சகோதரன் இருந்தா இரண்டு பேருக்கும் என்ன வழி ஏற்பட்டிருக்குமோ அதைத்தான் நான் செஞ்சேன். அதனால் தொடர்ந்து கேள்விகள் கேட்போம், இதை நம்ம விட போறதில்லை. இதுக்கும் அவங்க சொல்லுவாங்க இப்படி அப்படிம்பாங்க அப்படிம்பாங்க. அடுத்து நான் நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து மறுபடியும் அடுத்த விஷயத்தோடு பேசுவோம். அதனால் முதலமைச்சர் அவர்களே பதில் சொல்லுங்க. இத்தனை பேர் இவ்வளவு குழப்பத்துல ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அக்யூஸ்டு, எங்களுக்கு வேற யாரும் தெரியாது. இந்த ஆள் அவ்வளவு தைரியமா அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள இடத்த செலக்ட் பண்றான், இந்த இடம்னு தெரியுது, அந்த இடத்த ரெடியா உட்கார்ந்துருக்கான் அப்படின்னா இதுக்கு முன்னாடி அவன் குற்றமே எங்க செய்யலீங்களா? இது யாராச்சும் நம்புவாங்களா? அவ்வளவு பக்காவா ஸ்கெட்ச் போட்டு எஃப்ஐஆர் படிக்கும் போதே தெரியுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர் வேற எந்த தாக்குதலையும் ஈடுபடவில்லை. அப்ப மே பதினாலாம் தேதி போட்ட வழக்கு என்ன சார்? யார் அந்த விக்டம்? அண்ணா பல்கலைக்கழக மாணவியை விக்டுமா? இல்லை இதே ஞானசேகரன் இன்னொரு இடத்துல இருந்தாரா? அதனால் கேள்விகள் தொடர்ந்து கேட்போம். இவங்க ஆளுங்கட்சியினுடைய யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, பதவிகளை யார் தவறாக பயன்படுத்தினாங்க, காவல்துறையுடைய கையை யார் கட்டி போட்டார்கள், இருபத்தி நான்காம் தேதி ஞானசேகரனை வெளியே கொண்டு வந்து குரூஷியல் எவிடன்ஸ் அளிப்பதற்கு யாரெல்லாம் உடந்தையாக இருந்தார்கள், என்னை பொறுத்தவரை அவர்களும் குற்றவாளிகள் தான். அதுலதான் அந்த யார் என்கின்ற சார் ஒளிஞ்சிருக்கிறார். வணக்கம், நன்றி.
திரு அண்ணாமலை அவர்கள் சொல்றது நூத்துக்கு நூறு சரிதான். ஆயிரம் தான் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சரா இருந்தாலும் அவரு திமுகவுடைய தலைவரும் கூட. அவருக்குன்னு ஒரு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. பட் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ல இருந்து நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தவறிட்டாரு. இதே மாதிரிதான் ஜாஃபர் சாதிக் இருக்கா இல்லையா, இந்த போதை பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக், அவனும் திமுகவை சேர்ந்தவன் தான். அந்த நேரத்திலையும் பாருங்க, திமுகவினர் அது குறித்து பெருசா எதுவும் பேசவே இல்லை, வாய் திறந்து பெருசா எந்த ஒரு கருத்தும் சொல்லவே இல்லை. வெறும் அவனை கட்சியை விட்டு நீக்கினாங்களே தவிர அவருடைய பின்னணி என்ன, யார் யாரெல்லாம் அந்த வலையில இருக்காங்க, அவன் யார் யாருக்கெல்லாம் காசு கொடுத்து அவனுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சிருக்கா அப்படின்ற மாதிரியான விஷயத்த இவங்க ஏதாச்சும் பேசினாங்களா, வெளியே கொண்டு வந்தாங்களா? இல்ல, இல்லவே இல்ல. இந்த வீடியோவோட முடிவுல நம்முடைய அண்ணாமலை சொல்லியிருப்பாரு, நாற்பத்தி எட்டு மணி நேரம் டைம், அதாவது நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழிச்சு, ரெண்டு நாள் கழிச்சு இன்னொரு விஷயத்த நான் வெளியிட போறேன். சரியான முறையில இவங்க இந்த விஷயத்த கொண்டு போகலன்னா, இந்த ஒரு வழக்கை கொண்டு போகலன்னா மறுபடியும் இதே மாதிரி இன்னொரு விஷயத்த வெளியிடுவேன், இன்னொரு தகவலை நான் வெளியிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆல்ரெடி ஒரு நாள் முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு நாள்ல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, அண்ணாமலை அவர்கள் எந்த விஷயத்தை கொண்டு வந்து பேச போறாரு அப்படின்னுட்டு சத்தியமா தெரியல. நம்ம அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துல ரொம்ப நாளா இல்லவே இல்லை. அவர் தொடர்ந்து வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் டிராவல் பண்ணிட்டு இருந்தாரு. அங்கங்கெல்லாம் போயிட்டு பேசிட்டு இருந்தாரு. அண்ணாமலை அவ்வளவுதான், இதுக்கப்புறமா அவர் தமிழகத்துக்கு வரமாட்டாரு, பாஜக அவரை தமிழகத்துக்குள்ள விடாது, அவரை நேஷனல் பாலிடிக்ஸ்குள்ள கொண்டு போயிடுவாங்க, நமக்கு இங்க எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி நம்மளுடைய திமுகவினர் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அந்த ஒரு கனவுல மண்ணள்ளி போட்டுட்டாரு நம்மளுடைய அண்ணாமலை. அண்ணாமலை அவர்கள் இந்த ஞானசேகரன் யார் கூட பேசியிருக்கா, எப்ப பேசியிருக்கா, எந்த நேரத்துல பேசியிருக்கா, எந்த நாள்ல பேசியிருக்கா அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த விவகாரத்தையும் ஆதாரத்தோட எடுத்து போட்டிருக்காரு. ஆனாலும் தமிழக காங்கிரஸ் உடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு செல்வ பெருந்தகை அவர்கள் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு பொய்ய, ஒரு பச்சை பொய்ய பிரஸ் முன்னாடி பேசியிருக்காரு. அந்த வீடியோவும் போடுற, தயவு செய்து பாருங்க.
ஆட்சி தான் அங்க நடக்குது, பாஜக ஆட்சி. டெலிகாம் டிபார்ட்மெண்ட்ல போயிட்டு ஞானசேகரனுக்கு இந்த போன்ல இந்த எண்ணுல என்னென்ன கால் வந்திருக்கு, என்னென்ன கால் மிஸ்டு கால், என்னென்ன கால் ரிசீவ்டு கால், என்னென்ன கால் டயல்டு கால், இதெல்லாம் எடுங்கன்னு எடுத்தாந்து சொல்ல வேண்டியதானே. அது சொல்றதுக்கு துப்பு கிடையாது. சும்மா அரசியல் பண்றதுக்காக உண்மைக்கு புறம்பான செய்தியை மக்களை குழப்பறதுக்கு சொல்லிட்டே இருக்காங்க. இது ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? இப்ப இருக்கிற மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு தெரியாதா? வெளியிட வேண்டியதானே. வெளியிட முடியுமா முடியாதா? நீங்க சொல்லுங்க. நீங்களாம் டெக்னாலஜி படிச்சவங்க தான், பத்திரிகையாளர். Missed call, dialled call, received call எடுக்க முடியுமா எடுக்காதா? அப்ப யார் அந்த சார் சார்னு பேசுறாருன்னா எந்த காலுக்கு அவர் பேசினாரு? அந்த நம்பர் எடுங்க, அந்த நம்பர் யாருடைய நம்பர்னு வெளியிடுங்க. இதெல்லாம் செய்யாம மக்களை போய் தொடர்ந்து ஏமாத்துவோம் அப்படின்னா அந்த ஏமாத்து அரசியல்.
அண்ணாமலை அவர்கள் போட்டிருந்த அந்த வீடியோல ரொம்ப ரொம்ப தெளிவாவே சொல்லியிருப்பாரு. இருபத்தி மூணாம் தேதி பன்னெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சம்பவம் முடிஞ்சு நைட்டு எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு போன் ஆன் செஞ்சு ஞானசேகரன் காவல்துறை உயர் அதிகாரிக்கு முதல்ல போன் பண்ணியிருக்கான். அப்புறம் ஒன்பது ஒண்ணுக்கு நைட்டு ஒன்பது ஒண்ணுக்கு ஞானசேகரனுக்கு அந்த அதிகாரி மறுபடியும் போன் பண்ணியிருக்காரு. அதுக்கு அப்புறமா மறுநாள் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திமுக வட்ட செயலாளர் கோட்டூர் சண்முகம் மற்றும் இந்த ஞானசேகரன் இவங்க ரெண்டு பேரும் காலையில ஏழு இருபத்தி ஏழுல இருந்து சாயங்காலம் நாலு ஒண்ணு வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு தடவை பேசியிருக்காங்க. அப்புறம் நாலு மணிக்கு இந்த ஞானசேகரனை காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. எட்டு மணிக்கு அவனை விடுதலையும் செஞ்சிருக்காங்க. எட்டு முப்பதுக்கு எட்டு முப்பத்தி ரெண்டுக்கு அன்னைக்கு எட்டு முப்பதுக்கு எட்டு முப்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு முறை கோட்டூர் சண்முகமும் திமுக அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்களும் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா எட்டு முப்பத்தி நாலுக்கு ஞானசேகரனும் அந்த கோட்டூர் சண்முகம் இருக்கார் இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே பேசியிருக்காங்க. அதுக்கு அப்புறமா அன்னைக்கு நைட்டு எட்டு ஐம்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஒன்பது ஏழுக்கு கோட்டூர் சண்முகம் மற்றும் இன்னொரு காவல்துறை அதிகாரியும் பேசியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் விக்டிம் கிட்ட போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு கிட்ட போயிட்டு எஃப்ஐஆர் எல்லாம் போட வேணாம்னு சொன்னதா வழக்கறிஞர் சொன்னதா இவர் சொல்றாரு. அப்புறம் கோட்டூர் சண்முகம், அண்ணா யூனிவர்சிட்டி எம்ப்ளாயி நடராஜன் இவங்க ரெண்டு பேருமே டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட பதிமூணு தடவை பேசியிருக்காங்க. இந்த எல்லா விஷயத்தையுமே அண்ணாமலை அவர்கள் தெளிவா சொன்னதுக்கு அப்புறமாவும் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பாருங்களேன் எப்படி எல்லாம் பேசுறாரு பாருங்களேன். அண்ணாமலை அவர்கள் போட்ட அந்த வீடியோவை முழுசா பார்க்காம அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காரு அப்படின்றத காது கொடுத்து கேட்காம இவரு பாருங்க கண்டமேனிக்கு என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்காரு. இவர் கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே அண்ணாமலை அவர்கள் அங்க சொல்லியிருக்காரு, ஆதாரத்தோட தெளிவாவே சொல்லியிருக்காரு. ஆனாலும் இருக்கக்கூடிய வன்மத்தை அப்படியே நம்மளுடைய செல்வ பெருந்தகை அவர்கள் இங்க கக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ விஷயத்தை இவர் பேசுறாரு, யார் அந்த சார்னு ஒரு வார்த்தையாச்சும் இவர் கேட்கிறாரா? இல்ல, கேட்கவே இல்லை. திரு செல்வ பெருந்தகையுடைய இந்த ஒரு கருத்துக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அப்பவே தரமான பதிலடியை கொடுத்திருக்காரு. அண்ணாமலை அவர்கள் கொடுத்த பதிலடியை நான் உங்களுக்கு இங்க போடுறேன், தயவு செய்து பாருங்க. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் குற்றம் நடந்த அன்றும் அதற்கு அடுத்த தினமும் யார் யாருடன் தொலைபேசியில் பேசினான், அவனுடன் பேசியவர்கள் வேறு யார் யாருடன் பேசினார்கள் என்ற முழு விவரங்களையும் எனது காணொலியில் கூறியிருந்த பின்னரும் தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அதே தகவல்களை ஏன் வெளியிடவில்லை என்று கேட்கிறார். அதிலும் குறிப்பாக அவர் ஏன் இத்தனை பதட்டமடைகிறார் என்று தெரியவில்லை. ஒரு பொது பிரச்சனை குறித்து கருத்து தெரிவிக்கும் முன்னர் அது குறித்து முழு விவரங்களையும் தெரிந்து கொள்வது ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கு அழகு. திரு செல்வ பெருந்தகை அவர்கள் எனது காணொலியை முழுமையாக காணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வேண்டுமென்றால் அவருக்கு வாட்ஸ்அப்பில் அந்த காணொலியை அனுப்பி வைக்கிறேன். Save our girls not your sir, save our girls not your sir அப்படின்ற ஒரு ஹேஷ்டாகையும் அண்ணாமலை அவர்கள் போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி கூட ஒரு முறை நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களையும் செல்வ பெருந்தகை அவர்களையும் ரெண்டு பேருமே பயங்கரமா பங்கமா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கலாய்ச்சி விட்டுருப்பாரு. அந்த வீடியோவும் கொண்டு வந்திருக்கேன், தயவு செய்து பாருங்களேன், உண்மையிலேயே செம ஃபன்னா இருக்கும்.
என்ன முற்றுப்புள்ளிங்கண்ணா
ஆனா அந்த மனுநீதி சோழன் ஆட்சி மாதிரி நடக்குதுன்னு சொல்லி செல்வ பெருந்தகை அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லு.
முற்றுப்புள்ளி என்னைக்கு?
அது கேட்டேன், சிரிச்சிட்டேன் நான். இதை விட அதாவது வடிவேலனுடைய இடத்த வந்து செல்வ பெருந்தகை என்ன எடுத்துட்டாங்க. ஆஹ் அதனால வடிவேலு அண்ணா வந்து சினிமாவில் இருக்கக்கூடிய இடத்த இன்னைக்கு திமுகவினுடைய கூட்டணி கட்சி அந்த இடத்த எடுத்துக்கிட்டாங்க. எப்படி வந்து முகல் முதலமைச்சரை புகழ்றது. இன்னைக்கு சட்டப்பேரவையை பார்க்கும் பொழுது இருபத்தி மூன்றாம் புலிகேசி படம் பார்க்கிற மாதிரி இருக்கு. குறிப்பா நம்முடைய ஆஹ் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பேசுவதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த இருபத்தி மூன்றாம் புலிகேசி மன்னனை சுத்தி எல்லாம் இருப்பாங்கல்ல, மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குது, முதலமைச்சர் நடத்துறாங்க, அவங்களாம் உண்மையாலுமே வீதிக்கு வர்றாங்களா, மக்களை பாக்குறாங்களா, மக்கள்கிட்ட பேசுறாங்களா, மக்கள் இந்த ஆட்சியை பத்தி என்ன கருத்து சொல்றாங்கன்னு கேக்குறாங்களான்னு தெரியும்.
ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தையில ஒட்டுமொத்த திராவிட மாடலையும் அண்ணாமலை அவர்கள் பங்கம் பண்ணிட்டாரு. இந்த இருபத்தி மூணாம் புலிகேசில வர மாதிரிதான் இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிதான் அண்ணாமலை அவர்கள் இங்க சொல்றாரு. இந்த ஒரு விவகாரத்தை தொடர்ந்து அண்ணாமலை அவர்கிட்ட சிக்கி சின்ன பின்னமான இன்னொரு திமுக அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் அவரை குறித்து அண்ணாமலை அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை உங்களுக்கு காட்டுறேன், தயவு செய்து பாருங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் மூவரசம்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் தாமதமாக கலந்து கொண்டதோடு மின்சாரம் தடைப்பட்டதால் மாணவ மாணவியரை சுமார் ஒரு மணி நேரம் காத்திருக்க செய்ததோடு மட்டுமல்லாமல் தேசிய கொடி தலைகீழாக ஏற்றிருப்பது கூட தெரியாமல் அவமரியாதை செய்திருக்கிறார். அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்களுக்கு தமிழ் மொழியில் பிழையின்றி எழுத தெரியாது என்பது ஏற்கனவே ஒரு பள்ளி நிகழ்ச்சியில் தெரிந்தது. தேசிய கொடி குறித்து எதுவும் தெரியாது என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் கல்வி தொடர்பான நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நமது மாணவ செல்வங்களுக்கு செய்யும் பேருதவியாக அமையும். அண்ணாமலை அவர்கள் போட்ட இந்த ஒரு ட்வீட்ல அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களுக்கு பிழையின்றி தமிழ் எழுதக்கூட தெரியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அது என்ன இன்சிடென்ட்னா, ஒரு முறை நம்முடைய அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் ஒரு ஸ்கூலுக்கு போயிருந்தாரு. அந்த ஸ்கூல்ல ஸ்மார்ட் போர்டு இருந்திருக்கு. அப்போ அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒரு ஸ்டைலஸ் பெண்ணை கொடுத்துட்டு, சார் நீங்க ஏதாச்சும் எழுதுங்க சார் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டைலஸ் பெண்ணை கொடுத்துருக்காங்க. இவரும் அந்த ஸ்டைலஸ் பெண்ணை வாங்கிட்டு என்ன எழுதலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு, சரி வாழ்த்துக்கள்னு எழுதலாம் சொல்லிட்டு வாழ்த்துக்கள்னு எழுதிருக்கிறாரு. ஆனா அந்த வாழ்த்துக்கள் ஸ்பெல்லிங் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லா தப்பு தப்பா இருந்திருக்கு. அந்த வீடியோவானது அந்த நேரத்துல செம்ம வைரலா போயிருக்கு. அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு திமுக அமைச்சரையும் திமுக அரசையும் நம்முடைய நெட்டிசன்கள் வறுத்தெடுத்துட்டாங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இங்க குவாட் பண்ணி காட்டுறாரு. தயவு செய்து நீங்க மாணவர்களுக்கு ஏதாச்சும் பேர் உதவி செய்யணும், ஏதாச்சும் நல்லது செய்யணும்னா தயவு செய்து நீங்க ஸ்கூல் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வராதீங்க, திமுகவினரே வராதீங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் இங்க கலாய்க்கிறாரு. அண்ணாமலை அவர்கள் போட்ட இந்த ஒரு ட்வீட்டுக்கு கீழே வந்த ஒரே ஒரு கமெண்ட்டை மட்டும் காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. இந்த தற்கொலை கூட்டத்துக்கு சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் வித்தியாசம் தெரியாது. தேசிய கொடி மற்றும் காங்கிரஸ் கொடி இரண்டுக்கும் வித்தியாசம் தெரியாது. போரின் போது பாகிஸ்தான் ராணுவத்திற்கும் இந்திய ராணுவத்திற்கும் வித்தியாசம் தெரியாது. கேட்டா நாங்க தான் பேரணி போய் போரை நிறுத்தி விட்டோம் அப்படின்ட்டு உருட்டுறது. சாரி பாகிஸ்தான் சொன்ன கூட்டம் தான் இந்த கூட்டம். சுதந்திர தினத்தை துக்க தினம்னு அனுசரிச்ச கூட்டம் தான் இந்த கூட்டம். அப்படிப்பட்ட கேவலமான வரலாறு கொண்ட இந்த ஒரு கூட்டத்துக்கிட்ட இருந்து நம்ம வேற என்னங்க எதிர்பார்க்க முடியும்? நீங்களே சொல்லுங்க, வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? சோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.